BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருங்கைக்காய் இப்போ சீசன். முருங்கைக்காய் நிறைய உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வேறு எந்த குழம்பையும் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி அது அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். இது ஒரு நான்வெஜ் குழம்புக்கு கிரேவிக்கு ஈவனான ஒரு கிரேவி முருங்கைக்காய் கிரேவி. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் விட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆகட்டும். கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் உளுந்து, உடச்ச உளுந்து சேர்த்துக்கலாம். அதோட கடலைப்பருப்பு, இது எல்லாம் நல்லா செவந்து வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நம்ம ஜீரகம் இதில் பொரியறதுக்கு போடலாம், பட் போடலைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம பொடி சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வேணால் போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நார் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸ் இருந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால இந்த சைஸுக்கு சேர்த்துருக்கேன், கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் இதை விட என்ன சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா உள்ள எசன்ஸ் இறங்கி நாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த சேப்புக்கு வெட்டியிருக்கிறேன். நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த முருங்கைக்காயில் அபரிமிதமான சத்துக்கள், இரும்பு, அயனு இருக்கிறதுனால எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், ரத்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஜீரகம் போட்டு தாளிச்சிருந்தால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், அதோட கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இது எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூளையே மல்லிப்பொடி கலந்துருக்கிறதுனால இது எல்லாமே சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ சேர்த்துக்கலாம். அதோட தனி மிளகாய்த்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிரேவிக்கு எவ்வளோ கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லா இருக்கும். அதனால் இதோட கொஞ்சமாக இடித்து இஞ்சி வந்து இந்த பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது ஒரு கேஸ் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 4 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் இதில் சேர்க்க வேண்டியது. இது நல்லா இதெல்லாம் கிளறி கொடுத்துட்டு பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சராக அப்படியே வரணும். தக்காளி எல்லாம் வதங்கி முருங்கைக்காய் வெந்து இந்த போட்டிருக்க மசாலா ஐட்டங்கள்லாம் அந்த காயில் பிடிச்சி வரணும். அப்போ தான் அதில் நல்ல டேஸ்ட்டு. முருங்கைக்காய் வேகிறதுக்கு அளவுக்கு நம்ம தண்ணி கலக்கணும். இது ரொம்ப சலசலனும் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு கிரேவி ஸ்ட்ரெச்சருக்கு இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அல்லது ஏதாவது சாம்பார் சாதத்தோடு கடிச்சிட்டு சாப்பிட்லாம். இது நல்லா வெந்து ஒரு இது வர்ற வரையிலும், அதாவது ஒரு குழம்பு ஸ்ட்ரெச்சர் வர வரையிலும் நம்ம அது அந்த தேவைக்கு தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். கலக்கி விட்டு நல்லா வேக விட்டுறலாம். நம்ம வந்து சாம்பாரில் போட ஒரு காய் ரெண்டு காய் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நிறைய காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு கலந்துக்கலாம். அவ்வளோதான். இது போடுறது, இதில் கலக்கிறது எல்லாமே. இது நல்லா மூடி வச்சு வேக வச்சா போதுமானது. பாருங்கள், அளவாக தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி ஓரளவு சுண்டி வரும்போது காய் நல்லா வெந்து வந்துடும். இதில் நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து வரமிளகா கூட இதில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட்டு நல்லா பக்காவாக வரும். நாம் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட கொடுத்தோம்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்காயோட ருசி வேறு எந்த ஒரு இதுக்கும் கிடைக்காது. ரொம்ப முருங்கைக்காய் நல்லா முத்தலாக இல்லாமல் ஒரு இது கரெக்டான ஒரு முருங்கைக்காய். அதனால் இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், ருசியும் சூப்பராக இருக்கும். சுடு சாதத்தோட பாருங்கள், ஆவி பறக்க சாதத்தோட இந்த முருங்கைக்காய் கிரேவி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு அவ்வளோ வலுவாக இருக்கும். முருங்கைக்காயில் எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஆரோக்கியமான ஒரு காய் வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான அத்தனை எனர்ஜியும் அதை கொடுக்கக்கூடிய காய். அதனால் இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் முருங்கைக்காய் கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. BeeQueen channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள் பாருங்கள், இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் அப்படியே உடையுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வேக வச்சிடணும். அப்படியே சுண்டி வந்துடணும். அப்போ தான் அதனோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே இறங்கி இருக்கும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். BeeQueen channel like பண்ணுங்கள்,